திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பராங்குசநாயகியும் ஆச்சாரிய ஹிருதயமும் அருமையான தொடர் உபன்யாசத்திலே நாம் மகள் பாசுரத்தில் தூது விடக்கூடியதான பாசுரங்கள், அதில் முதல் தூது புத்திரி பலகால் ஆள்விட்டுன்னு சொல்லக்கூடிய முதல்ல 4 தூதுகள், சூத்திரத்தை நான்கா பிரித்து கொண்டு 4 தூதுகள் ஆழ்வார் விடுகின்றார் எம்பெருமான நோக்கின்னு பார்த்தது. அதுக்கு எம்பெருமானினுடைய 5 நிலைகளும் சேர்த்து நேர்த்தி பார்த்தது. ஆக முதல்ல தம்பிழையை மறப்பித்த க்ஷமையை உணர்த்தக்கூடியதான வியூகம் அஞ்சிரைய மடனாராய் அப்படிங்கிறத பார்த்தது. இப்போ இரண்டாவது தூது இன்றைக்கு நோத்த நோன்பிலே வானமாமலை எம்பெருமானிடத்திலே சரணமடைந்தார். அவன் திருவடிகள்தான் சித்தோபாயம், தப்பாத உபாயம்னும் ஆழ்வார் நமக்கு தெள்ளத் தெளிவாக காட்டிக் கொடுத்தார். ஆராவமுதம் என்கின்ற பதிகத்துல திருக்குடந்தை எம்பெருமானை சரணடைந்தார். அவனை தவிர வேறு சரண்யன் தமக்கு இல்லைன்னும் சொன்னார். அதுக்கடுத்து மானை நோக்கு பாசுரத்துல திருவல்லவாழ் எம்பெருமானிடத்துல சரணம் புகுந்தார். எம்பெருமானுடைய நாமங்களே தமக்கு ரட்சகம் என்பதையும் காட்டினார். கடைசியா பிறந்தவாறும் வளர்ந்தவாறுங்கிற திருவாய்மொழியில கிருஷ்ணாவதாரத்திலே அவன் செய்த ஆச்சரியமான சேட்டிதங்களை எல்லாம் அனுபவித்து பிரம்மனை படைத்து அவனைக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணினாய், வாமன அவதாரம் செய்தாய், உலகை அளந்தாய், தேவர்களுக்காக நீரை கடைந்தாய், அமுதம் கொண்டதும் இப்படி பிரளய காலத்தில் இந்த லோகத்தை உண்டு மீண்டும் வெளியிட்டான் என்று அதெல்லாம் அத்தனையும் சொல்லி சரணமடைகின்றார். ஆக முதல்ல வானமாமலை எம்பெருமானிடத்துல சரணாகதி, ஆறாவமுதில அடுத்து திருக்குடந்தை எம்பெருமானிடத்துல சரணாகதி, திருவல்லவாழ் எம்பெருமானிடத்துல சரணாகதி, கடைசியா பிறந்தவாறுல கிருஷ்ணாவதார ஆச்சரிய சேட்டிதங்களை எல்லாம் அனுபவித்து எம்பெருமானுடைய அத்தனை சேட்டிதங்களையும் சொல்லி சரணடைகிறார். இவ்வளவுக்கு பிறகும் எம்பெருமானுடைய அனுபவம் கிடைக்காததால் ஆழ்வார் தன்னிலை போனது, பெண்ணிலையை அடைந்தார். எம்பெருமானிடத்துல பட்சிகளை தூது விடுகின்றார். அதுதான் வைகல் பூங்கழிவாய்ங்கிற பாசுரம். வைகல் பூங்கழிவாய் வந்து மேயும் குறுகினங்காள் செய்கள் சென்னல் உயர் திருவண் வண்டூர் உறையும் கைகொள் சக்கரத்து என் கனிவாய் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர் வினையாட்டியேன் காதன்மையே. கால்வாய்கள்ல வந்து குருகுகள்லாம் நன்னாக அமர்ந்திருக்கான். அங்க பார்த்தா சென்னல் பயிர்கள்லாம் நன்னா விளைந்திருக்கு.
ஓங்கி வளர்ந்திருக்கிறது சென்னல் பயிர்கள். அப்படிப்பட்ட வயல்களை கொண்டதான திவ்ய தேசம் எங்கன்னு பார்த்தா திருவண்வண்டூர். குருகுகள்லாம் வந்து கால்வாய்கள்ல அமர்ந்திருக்கும்படியா, வயல்கள்லாமும் சென்னல் ஓங்கி வளர்ந்திருக்கும்படியான திருவண்வண்டூரிலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் கையில் சக்கரத்தை தரித்து கொண்டிருக்கான். சிவந்த அதரங்களை உடையவனாயிருக்கான். அப்படி அந்த எம்பெருமானை பார்த்து கைகளை கூப்பிக்கொண்டு என்னுடைய காதலினுடைய தன்மையை அவரிடத்துல சொல்லுங்கோள் அப்படின்னு தூது. சரி, இப்போ எம்பெருமான் இன்னும் வராது இருக்கானே, இப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும், என்ன காரணம் இருக்கும் என்று யோசித்து செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய திருவண்வண்டூரிலே இருப்பதால் அதனால் ஒருவேளை அவர் என்னை பத்தி மறந்திருக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு சொல்றாளாம். திறங்களாகி எங்கும் செய்கள் ஊடு உழல் புள்ளினங்காள் சிறந்த செல்வம் மல்கு திருவண்வண்டூர் உறையும் கரங்கு சக்கர கைக்கணிவாய் பெருமானைக் கண்டு இறங்கி நீர் தொழுது பணியீர் அடியேன் இடரே. வயல்கள்ல அமர்ந்திருக்கக்கூடிய பறவைகளே, உங்களிடத்துல சொல்றேன், சிறந்த செல்வம் மல்கு திருவண்வண்டூர், அங்க நித்தியவாசம் பண்ணக்கூடிய எம்பெருமானை பார்த்து கைகூப்பி சொல்லுங்கள். எதை சொல்றது? என்னுடைய இடரை சொல்லுங்கோள் அப்படின்னு இந்த பட்சிகள் இடத்துல சொல்றது போலேயும் ஆழ்வார் இங்கே சொல்றார். சரி, இங்கே திருவண்வண்டூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை சொன்ன பொழுது நமது ஆச்சாரியர்கள்லாம் இதை அர்ச்சாவதாரத்திலே விட்ட தூதாகவே கொள்ளவில்லையாம். பின்ன விபவத்தில் விட்ட தூதாக சொல்றார்கள். எப்படி? வேறு கொண்டு உம்மை யான் இறந்தேன் வெறிவண்டினங்காள்னு வரக்கூடிய பாசுரம் 6ஆம் பத்துல. உங்களிடத்துல தனியா ஒரு வார்த்தை சொல்றேன். புஷ்பங்களிலே அமர்ந்து அமர்ந்து அதனால மனம் வீசக்கூடிய வண்டுகளா இருக்கீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, நன்னா தூய நீரா இருக்கக்கூடிய பம்பை இருக்கே, பம்பா நதி, பம்பையினுடைய வடக்கு கரையில இருக்கு திருவண்வண்டூர். அந்த திருவண்வண்டூரிலே எம்பெருமானை பார்த்து எதிரியாக போரிட வந்த ராவணனுடைய நகரின் மதில்கள் எரிந்து போகும்படி செய்தவனான மாவீரன் ராமன் இருக்கானே, அந்த ராமனுக்கு உன்னுடைய ரக்கணத்தை வேண்டி நிற்பது தண்டகாரண்யத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள் மாத்திரமல்ல, ராவணனிடத்திலே சிறைப்பட்ட சீதா பிராட்டி மட்டுமல்ல, நானும் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லி ராமாவதாரத்துல தூது விடுறாளாம். இப்போ இத்தனை காலம் பார்த்து கொண்டிருந்தது பட்சிகள் எல்லாம் தூது விடுறது அர்ச்சாவதாரத்துல தூது விடுறது போல. ஆனா இப்ப சொல்றது ஆச்சாரியர்கள்லாம் கருதுவது விபவ தூதாகவே, இது அர்ச்சையில தூது விட்டது போலே தெரியவில்லையே, ஏன்னா ராமாவதாரத்தை காட்டி தூது விடுகின்றாள், அதனாலே அப்படி சொல்றாள். ஆக இந்த வண்டுகளை பார்த்து சொல்றாள், மனம் மிக்கதான பூக்களிலே அமர்ந்து அமர்ந்து திரிவதனாலே மனம் வீசக்கூடிய வண்டுகளே, பம்பைக்கு வடக்கு கரையில் இருக்கக்கூடிய திருவன்வண்டூரிலே இருக்கக்கூடிய எம்பெரானை பார்த்து சொல்லுங்கள். என்ன சொல்றது? ராவணனிடத்துல சிறைப்பட்ட சீதா பிராட்டி மாத்திரம் உனக்காக காத்து கொண்டிருக்காள் என்று அர்த்தம் அல்ல. தண்டகாரண்யத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள் மாத்திரமல்ல, நானும் உனக்காக காத்து கொண்டிருக்கேன், இவளும் உமக்காக காத்து கொண்டிருக்காள் என்று சொல்லுங்கோள். அதைத்தான் இங்கே சொல்றார். வேறு கொண்டு உமை யான் இறந்தேன் வெறி வண்டினங்காள் தேருநீர் பம்பை வடபாலை திருவண்வண்டூர் மாரில் போரரக்கண் மதில் நீரெழ செத்துகந்த ஏறு சேவகனார்க்கு என்னையும் உளன் என்மின்களே, நானும் காத்து கொண்டிருக்கேன்னு சொல்லுங்கோள். ஏன்னா ராமன் தானே சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதீச்ச யாச்சதே அபயம் சர்வ பூதேபியோ ததாம் ஏதத் பிரதமமான்னு சொன்னார். ஒரு முறையே சரணடைந்து நான் உன்னுடையவன் என்று சொல்லும் சகல ஜீவராசிகளுக்கும் அபயமளிக்கின்றேன்னு, அதுதான் என்னுடைய விரதம் என்று சொன்னாரே. அதனால் இந்த வாதத்தை நினைவுபடுத்துறாள். திருவன்வண்டூரிலே சிறந்த செல்வம் அவருக்கு ஒரு பொருட்டாக தெரியாது, இதை சொல்லு. இந்த வார்த்தை தான் அவருக்கு சிறந்த செல்வம். அங்க சிறந்த செல்வம் மல்கக்கூடிய திருவன்வண்டூரிலே அந்த செல்வத்தை பார்த்து அவர் என்னை மயங்கி இருக்கார், மறந்திருக்கார் அப்படிங்கிறது இல்லை. இந்த வார்த்தை தான் அவருக்கு சிறந்த செல்வமாக இருக்கும். எந்த வார்த்தை? அபயம் சர்வ பூதேபியோன்னு சொன்னாரே, பிரதமமான்னு சொன்னாரே, சக்ருதேவ பிரபன்னாயன்னு சொன்னாரே, இந்த வார்த்தை ஒரு முறை சரணடைந்து நான் உன்னுடையவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவர்களுக்கு, அந்த சரணாகதி பண்ணக்கூடியவர்களுக்கு, சகல ஜீவராசிகளுக்கும் பண்ணக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் நான் அபயமளிக்கின்றேன்னு சொன்னாரே, அதுதான் விரதம்னு சொன்னாரே, அந்த வார்த்தையை நினைவுபடுத்து, அதுதான் அவருக்கு சிறந்த செல்வமாக இருக்கும். திருவன்வண்டூரில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அவருக்கு ஒரு செல்வமே கிடையாது அப்படின்னு ராமாவதாரத்தை கொண்டு திருவன்வண்டூரிலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானை பார்த்து இங்கே பராங்குஷ நாயகி தூதுவிடுகின்றாள். அதனால ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்துல ரெண்டாவது சிறந்த செல்வம் மறப்பித்த தீட்சையை உணர்த்தும் விபவம் ரெண்டாவது தூதுக்கு விஷயம் அப்படின்னு ஆறது. ஆக வீடுமின் முத்தவும் அப்படின்னு சொல்றதுனால ஆழ்வார் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்து பற்றுவது அப்படிங்கிறத காட்டும் விதமாக தங்கள் குறைகளையெல்லாம் தேவர்கள் வந்து முறையிடும் போது அதை கேட்டு அவன் செய்வதற்காக கூப்பீடு கேட்கும் இடமான வியூகம் அப்படிங்கிறது திருப்பாற்கடல். அதே அடுத்தது விபவம், சகல உலகத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய துக்கத்தை தீர்க்கும் இடமானது இந்த பூமி. அப்படி செய்த அவதாரங்கள் தான் விபவ அவதாரங்கள்னும், அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருந்து அவைகளை நிர்வகிக்கக்கூடியது அந்தர்யாமி அர்ச்சைன்னு இப்படி 5 நிலைகள் பார்த்தது. அதில் இப்போ இந்த ரெண்டாவது தூதில ஆச்சாரிய ஹிருதய சூத்திரம் சிறந்த செல்வம் மறப்பித்த தீட்சை செல்வம் மல்கு திருவண்வண்டூர் அப்படிங்கிற அந்த செல்வத்தை மறப்பிக்கும்படியா சொன்னது. ராமாவதாரத்தை விட்டு எம்பெருமானிடத்துல சொல்றதுனால விபவம் அப்படிங்கிறது ரெண்டாவது தூதுக்கு விஷயமானது. ஆக அடுத்த தூதை அடுத்த பதிவிலே நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.